மணிப்பூரக சக்கரம், ஆரியங்காவில் ஐயன், ஆரியங்காவு கஷேத்திரம். சாஸ்தாவுடைய பல முக்கியமான பேர்களில் ஆரியன் அப்படிங்கிறதும் ஒன்று. ஆரியன் அப்படிங்கிற பேருக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா மதிப்புக்குரியவன் அப்படின்னு அர்த்தம். இந்த உலகத்திலேயே மதிப்புக்குரிய மூர்த்தியாக இருக்கக்கூடிய அந்த ஒரே சுவாமியான சாஸ்தாவுக்குள்ள ஒரு க்ஷேத்திரம் இந்த ஆரியங்காவு. காவு அப்படின்னா வனம். அந்த வன அந்த வார்த்தைக்கு ஏற்கும்படியா சுற்றி காட்டுக்கு நடுவில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு திருக்கோவிலாக இந்த ஆரியங்காவு அமைந்திருக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஆதார சக்கரங்களில் மணிப்பூரக சக்கரத்துக்கு உரித்தான ஒரு க்ஷேத்திரமா இந்த கோவில் இருக்கு. நம்முடைய அகப்பயணத்துல மூலாதாரம் கடந்து சுவாதிஷ்டானம் கடந்து மணிப்பூரக சக்கரத்துக்கு நம்ம வரும்போது மனம் அமைதியுறும். வேண்டாத வெளியில உள்ள எந்த டிஸ்டர்பன்ஸும் நம்மளை பாதிக்காது. மனம் தன்னை போல ஒரு லயத்துல வந்து அடையுமா. அப்படி ஒரு தன்மை இந்த கோவிலே இயல்பா அமைந்திருக்கு நம்ம பார்க்க முடியும். கோவில் அமைந்திருக்கிற இடத்த பார்த்தோம்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா main road highway, Tamil Nadu Kerala பார்டர்ல அமைந்திருக்கக்கூடிய ஹைவேவா லாரி டிராஃபிக் போகக்கூடிய ஒரு இடமா இது இருந்தாலும் இந்த கோவிலுக்குள்ள நம்ம இறங்கி வந்துட்டோம் அப்படின்னா புற உலகில் வெளி உலகில் நடக்கக்கூடிய எந்த விதமான பாதிப்பும் கோவிலுக்குள்ள வராதபடி அவ்வளோ ஒரு அமைதியாக கொடுக்கக்கூடிய ஒரு கோவிலா இது இருக்கு. பகவான் இங்க ஆசியாம கோமல விசாரதனும் விசித்திரம் வாசோவசானம் அருணோத்பல தாமஸ்தம்னு சொல்லும் அந்த தியான ஸ்லோகத்துக்கு ஏற்றபடியா கையில தாமரப்பூ வேந்தியபடி ஜுவாலா சிரசுன்னு சொல்லக்கூடிய அக்னி சிரசு தலையில விளங்க அற்புதமான ஒரு திருக்கோலத்துல யௌவன கோலத்துல காட்சி தரக்கூடிய சொரூபத்துல இங்க பகவான் இருக்கானாம்.
ஏழு வயசில் போன வந்த பையன் இருபத்தி ரெண்டு வயசு ஆனதுக்கப்புறம் அவன் வந்து அவள் தாயார் தகப்பனாரோடு சேர்ந்துடுறான். அது சேர்ந்தது எப்படின்னாக்கா, திருவனந்தபுரம் கிழக்கே கோட்டை வாசல் வாசலில் விநாயகர் கோவில் இருக்குது. அங்கே வந்து வருஷத்துக்கு ஒருக்க த இது கரமனை ஆற்றுலேருந்து ஸ்நானம் பண்ணிட்டு சாஸ்தா வர்றது வழக்கம். சாலை கும்மம் கடையில் உள்ளவங்கள்லாம் அங்கே சாஸ்தாவுக்கு தேங்காய் உடைப்பாங்க. தேங்காய் உடைக்கிறதுன்னா ஆயிரம் தேங்காய், ரெண்டாயிரம் தேங்காய், இப்படி ஒவ்வொரு கடைக்காராலும் கொடுத்து சாஸ்தாவை அங்கே சாமனத்தில் உட்காத்தி இரண்டு கையாலையும் தேங்காய் உடைக்கிறது அங்கே வழக்கம். அப்படி வழக்கும்போது சுவாமியுடைய உத்தரவில் பேரில் அந்த தாயார் தகப்பனார் இருக்கிற குழந்தை எங்கே இருக்குங்கிற விவரத்தை அறிஞ்சுண்டா. அந்த விவரம் வந்து ஆரியங்காவில் இன்ன இடத்துல பகவானோட பந்தோபஸ்தில் இருக்கான்னு தெரிஞ்சதும் இவா போய் அவரோட பர்மிஷன் வாங்கி அவரை கிரகஸ்தனாக்கினார். அந்த கிரகஸ்தனானதுக்கப்புறம் அவருக்கு பிறந்த குழந்தை தான் என் கிருஷ்ண ஐயங்கார், அதாவது அனுமான் கிருஷ்ண ஐயங்கார்னு. இப்போ அவருக்கு ஒரு இப்போ அவருடைய முகத்தை பார்த்தோன்னா எல்லாரும் அனுமான் கிருஷ்ண ஐயங்கார்னுட்டு சொல்லுவாங்க. அவர் இருக்கிற ஸ்தாபனமாச்சு. அவருக்கு வந்து குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் பழையபடியும் இருக்கிற ஆரியங்காவு போய் ஆரியங்காவிலேயே அவருடைய அந்தி காலமெல்லாம் முடிஞ்சுது.
இந்த சாஸ்தாவின் விஜயம் தொடரும்.
உறக்கத்திலும் விழிப்பிலும் எந்த நிலையிலும் அவள் பக்தியின் மயமாக இருக்கின்ற நிலையில் தான் ஆரியங்காவு ஐயனை பார்க்க வேண்டும், அந்த ஆரியங்காவு கஷேத்திரத்தில் பகவானை தரிசிக்க வேண்டும்.